எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம். ஒன்றிய அரசின் மிரட்டலுக்கு மொழி காக்கும் போராட்டம்.
அனைத்து மாணவ கூட்டமைப்பு சார்பில் மும்மொழி கொள்கையை கண்டித்து ஒன்றிய அமைச்சர் தமிழ்நாடு IIT நிறுவனத்துக்கு வருவதை கண்டித்து மும்மொழி கொள்கை தரவேன், மும்மொழி கொள்கை ஏற்றால்தான் தமிழ்நாட்டுக்கு நிதி தருவேன் என்று அமைச்சருடைய ஆணவ பேச்சை கண்டித்தும் அனைத்து மாணவர் சங்க சார்பிலே நாங்கள் இந்த போராட்டத்தை ஒன்றிய அமைச்சர் அவர்களுக்கு, ஒன்றிய இணையமைச்சர் அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தை அனைத்து மாணவர் சங்கம் சார்பிலே நடத்தி வருகிறோம். இந்த போராட்டம் இன்றல்ல, பல நாட்கள் தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த போராட்டம் இனிமேலும் தொடரும். எப்பொழுது அவர்கள் இந்த மும்மொழி கொள்கையை எப்பொழுது இவர் வாபஸ் வாங்கிறார்களோ, அண்ணாவின் காலம் முதல் இருமொழி கொள்கை தான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முறை. இந்த முறையை மாற்ற வேண்டும். நீங்கள் இந்தியை படித்தால்தான் உங்களுக்கு தர வேண்டிய நிதிகளை தருவோம் என்றும் அமைச்சருடைய ஆணவ பேச்சு தமிழ்நாட்டு மக்களை ஒருபோதும் மதிக்காமல் வடநாட்டு மக்களை மட்டும் மதிக்கக்கூடிய இந்த நரேந்திர மோடி பாஜக அரசை கண்டித்து அனைத்து மாணவர் சங்கம் சார்பிலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, இணையமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தை நாங்கள் இங்கே கூட்டிருக்கிறோம்.
தொடர்ந்து பாஜகவில் இருக்கிறவங்க எல்லாம் என்னன்றாங்க, ஒரு மூன்றாவது மொழின்றது யார் வேணா சூஸ் பண்ணிக்கலாம், ஹிந்தி மட்டும் கிடையாது, அது ஒரு நாலேஜான விஷயம் தான் சொல்லி அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. எல்லாம்
அது இந்தி படிக்க வேண்டாம்னு யாருமே சொல்லலை. இந்தி எல்லாம் நீங்களும் படிக்கலாம், நானும் படிக்கலாம், தலைவர் வீட்டு பிள்ளையும் படிக்கலாம், தொண்டர் வீட்டு பிள்ளையும் படிக்கலாம். இந்தியை திணிக்காதீர்கள் நாம் சொல்றோம். இந்தியை படித்தால்தான் உங்களுக்கு தரைவ நிதிகளை தருவோம் என்று சொல்வது சர்வாதிகாரத்திலே உச்சகட்டம். அதுதான் நம்ம சொல்றோம். இருமொழி கொள்கையை படிக்க வேண்டியவர்கள் நீங்க தமிழையும் இந்தியும் படிங்க, இல்லை ஆங்கிலமும் இந்தியும் படிங்க, அது அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் இந்தி நீங்கள் படிக்க வேண்டும் என்பது இது திணிப்பை காட்டுகிறது. அமைச்சருடைய பேச்சு ஆணவத்தை திமுறை காட்டிருக்கிறது, அதிகார திமுறை காட்டிருக்கிறது. அதை தான் நம்ம சொல்றோம். இந்தியை படிக்கணும்னு யாருமே சொல்லலையே. இந்தி எனக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும். இந்தியை நீங்க படிக்கணும், படிச்சே ஆக வேண்டும் சொல்வதை நம்ம கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசு இந்த மாதிரி பேசுறதை எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுக்கு மட்டும் தனியா அவங்க எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க, அதை எப்படி
ஆமாம், தமிழ்நாடு மக்கள் வந்து தமிழ்நாடு மக்களை அவர்கள் வந்து எப்பொழுதுமே மதிக்கவில்லை. ஒன்றிய பாஜக அரசு அதிக அளவில் வரி வசூலக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, அதிக சுங்கச்சாவடிகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அப்போது இந்த மாநிலத்துக்கு தரவு நிதிகளை தருவதிலே அவர்களுக்கு வந்து சங்கடமாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் இருக்கக்கூடிய குஜராத், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களிலே அவர்களுக்கு விருப்பமான பாஜக ஆளும் ஆட்சிகள் எல்லாம் அவர்களுக்கு வந்து விரும்பியபடி செய்கிறார்கள். இன்றும் என்று சொன்ன போனால் தாய்மொழியாக கொண்ட மகாராஷ்டிராவிலே மராட்டியம் இல்லை, குஜராத்தில் குஜராத்தி இல்லை, சமஸ்கிருதம் உள்ள புகுந்தனால் மலையாளம் அங்கு தத்தளித்து கொண்டிருக்கிறது. இதே நிலை தமிழ்நாடு நீடித்தால் தமிழ்நாடு இதே நிலைமை வரும் காரணத்தினால்தான் மாணவர் அமைப்பு அனைவரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். போராட்டம் தொடரும்.
இது தேர்தல் ஆணையர்லேருந்து நீதிபதி நியமனம் வரைக்கும் தன்னிச்சையாவே அவங்க முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா
அதுதான் சர்வாதிகாரமாக தான் பார்க்க முடியும். இந்தியா என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களாட்சி. ஆனால் இவர்கள் மன்னர் ஆட்சிகளை விட இவர்கள் வந்து சர்வாதிகார போக்கிலே கையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
என் பேர் ஆர்த்தி. நான் வந்து அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியிலேருந்து வர்றேன். எஸ்எஃப்ஐலேருந்து வரேன். ஸோ என்னன்னா, இந்த கருப்பு கொடி போராட்டம் ஏன் நடக்குது அப்படின்னா, இங்கே தமிழ்நாடு மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து இதை வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட union minister, education minister Dharmendra Pradhan அப்படிங்கிறவர் என்ன பேசுகிறாருன்னா, நீங்கள் NEP புதிய கல்விக் கொள்கையும் 3 லாங்குவேஜ் சிஸ்டம் 3 மொழி கொள்கையும் ஏற்றுக்கலை அப்படின்னா தமிழ் ஸ்டேட்ஸுக்கு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியே வழங்க மாட்டோன்றது வந்துட்டு அவரோட ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ அவர் வர்றதா இருந்துச்சு. அதுக்காக தான் கருப்பு கொடி போராட்டம் பண்ணோம். ஆனால் அவர் பயணம் ரத்தாயிட்டனால இங்கே ஜாயின்ட் மினிஸ்டர் வர, ஸோ அவரை மறிக்கிறதுக்காக வந்து நிற்கிறோம். என்னன்னா, நான் வந்து உங்களுக்கு கல்வி நிதியே தரமாட்டேன், மக்களுடைய வரிப்பணத்துல இருந்து கல்வி நிதி நான் உங்களுக்கு தரமாட்டேன்றது எவ்வளவு ஒரு ஆணவமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. மாநிலங்களினுடைய உரிமைகளை எல்லாத்தையும் பறித்து மாநிலங்கள் மேலே நிர்பந்தமாக கட்டாயப்படுத்தி ஒரு கல்விக் கொள்கையும் ஒரு லாங்குவேஜ் சிஸ்டத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, ஃபோர்ஸ்ஃபுல்லாக திணிக்கிறாங்கன்றது தான். ஒரு மாநிலங்கள் மேலே நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணிக்கலன்னா நான் உங்களுக்கு இதுக்கான நிதியை தரமாட்டேன். கிட்டத்தட்ட இந்த நிதி வந்து லட்சக்கணக்கான மாநிலங்களின் மாணவர்களினுடைய கல்வியை பாதிக்குது, இந்த நிதியை ஸ்டாப் பண்ணி வச்சதுங்கிறது. அப்போது அந்த மாணவர்களினுடைய அக்கறை எதையுமே துளியும் கணக்கில் கொள்ளாமல் உங்களுடைய கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் உங்கள் லாங்குவேஜை திணிக்கிறதுக்கும் நீங்கள் வந்துட்டு அந்த எதுவுமே கவனத்தில் எடுத்துக்காம துளி அக்கறையும் செலுத்தாமல் நான் வந்துட்டு நிதி தரமாட்டேன்னு பேசுறது எவ்வளோ ஒரு ஆணவமான பேச்சுன்றது தான். ஸோ அதுக்காக நடந்துட்டு.
இப்போ எல்லா இதுவுமே பாஜக சார்ந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, மூன்றாவது மொழி வந்து ஒரு நாலேஜ் தான், அதை ஏன் கெடுக்குறீங்கன்றத சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு மாணவியா எப்படி பாக்குறீங்க?
ஓகே, மூணாவது மொழிங்கிறது ஒரு நாலேஜ் ஸ்கில்லுன்ற மாதிரி சொல்கிறாங்க. மூணாவது மொழிங்கிறது நான் அக்செப்ட் பண்ணி கற்றுக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஹிந்தியாக இருந்தாலுமே எனக்கு தேவைன்ற பட்சத்தில் சந்தோஷமாக கற்றுக்குவேன், அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னொன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தேர்ட் லாங்குவேஜ் வந்து நீங்கள் என்ன வேணால் கற்றுக்கலாம், நாங்கள் ஹிந்தி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது, நீங்கள் என்ன லாங்குவேஜ் வேணால் தேர்ட் லாங்குவேஜ் சாய்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த தேர்ட் லாங்குவேஜ் இருக்கிற இடத்துல நான் ஒரு சவுத் இந்தியன் லாங்குவேஜஸோ இல்லை நான் ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜஸோ நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் எனக்கு அதற்கான ஆசிரியர்கள் அங்கே இருப்பாங்களாங்கிற கேள்வி பெரிய கேள்வி எழுது. அப்போ அட் the last point நான் எதுக்காக நிர்பந்திக்கப்படுவேன் அப்படின்னா நான் ஹிந்தி கற்றுக்கிறதுக்காக தான் நிர்பந்திக்கப்படுவேன். அப்போது இங்கே இன்டென்ஷனுங்கிறது நல்லா இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இங்கே இன்டென்ஷன் ரொம்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்டென்ஷன் ரொம்ப பேடாக இருக்குன்றது தான். அப்போது என்னன்னா அவங்க ஆரம்பத்திலேயே அவங்க முன்னரை வரையிலே என்ன சொல்கிறாங்க, one language one system one nation one election, இதெல்லாமே ஒன் ரிலீஜியன், இதெல்லாமே எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போது இந்த ஹிந்தியை வைட் ஸ்ப்ரெட் லாங்குவேஜாக மாற்றுறது மூலமாகவும் மாணவர்களிடையே ஈஸியாக கொண்டு செல்றது மூலமாகவும் இப்போவே நேஷ்னல் லாங்குவேஜாக அறிவிக்கிற டாக்ல அதெல்லாம் வாயிலிருந்து வருது அவங்களுக்கு. அப்போ இது ஒரு வைட் ஸ்ப்ரெட் லாங்குவேஜாக மாறிடுச்சுன்னா ஹிந்தி தான் நேஷனல் லாங்குவேஜ், ஹிந்தி தவிர நீங்கள் எதுவும் கற்றுக்கூடாதுன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் தமிழகத்தினுடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குவதும், மும்மொழிக் கொள்கை என்ற பெயரில் இந்த உலகிலே முதலிலே தோன்றிய மொழியான தமிழை அழிப்பதில் கங்கணம் கட்டி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மத்திய ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராகவும், மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழகத்திலே இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறைக்கு சேர வேண்டிய தொகையை நாங்கள் தருவோம் என்ற அளவிலே திமிருத்தனத்தோடு பேசியிருக்கின்ற மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்றைய தினம் ஐஐடியிலே நடக்கின்ற நிகழ்வுக்கு வருகை தருவதாக இருந்தது. கடந்த 25ஆம் தேதி மாணவர் இயக்கங்களுடைய கூட்டமைப்பு FSOTN சார்பாக தமிழகம் தழுவிய அளவிலே நடைபெற்ற போராட்டத்தினுடைய எதிரொலியாக இன்றைக்கு அவருடைய வருகை ரத்து செய்யப்பட்டு இணையமைச்சராக இருக்கக்கூடிய மஜுந்தா அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கிறார். அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பிலே அவருக்கு கருப்பு கொடி காட்டும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாணவர் அமைப்பாக இருக்கக்கூடிய முஸ்லீம் மாணவர் பேரவையின் சார்பாக நாங்களும் கலந்து கொண்டு மத்திய இணையமைச்சருக்கு எதிராக எங்களுடைய கண்டனத்தை கருப்பு கொடி வாயிலாக பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்றிய பாஜக அரசாங்கம் இதுபோன்று Blackmail செய்யக்கூடிய செயலை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டு இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட நாடாக, பல மொழி கொண்ட நாடாக இருக்கின்ற காரணத்தினால் எல்லா மொழிகளுக்கும் அவரவர் தாய்மொழிகளுக்கு மதிப்பளித்து இந்தியை திணிக்கின்ற வேலையை விட்டுவிட்டு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வேலையை செய்ய வேண்டும். புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதை எல்லா மாநில அரசுகளும், பல மாநில அரசுகள் தவிர்த்து விட்டிருக்கின்ற காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வலுக்கட்டாயமாக திணிக்க துடிப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று மருத்துவக் கல்லூரிகள் என்ற வருகிற போது ஏற்கனவே இளங்கலை மருத்துவ படிப்புகளுக்கு நீட் என்ற நுழைவுத் தேர்வை அறிவித்து ஏழை கிராமப்புற மாணவர்களுடைய மருத்துவ கனவை சிதைத்திருக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய மூலமாக மருத்துவ உயர் படிப்பிலே இந்த நாட்டிலே நிலவி வந்த இடஒதுக்கீட்டு முறையையும் ரத்து செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே தமிழகத்தினுடைய எதிர்காலத்திற்கு முற்றிலும் நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த எல்லா திட்டங்களையும் தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் எதிர்க்கிறோம். முஸ்லீம் மாணவர் பேரவை MSF சார்பாகவும் அதை முற்றிலுமாக நாங்கள் எதிர்க்கிறோம்.
மூன்றாவது மொழியை கத்துக்கிறதுல நாலேஜ் தான், அது என்ன பிரச்சனைன்னு பாஜக தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. நீங்க இதை வச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கருத்துக்கள் வந்துட்டு.
மூன்றாவது மொழியே இங்கே யாரும் படிக்கக்கூடாது அப்படிங்கிற யாருமே சொல்லலை. அவர்களுடைய விருப்பம், அவர்கள் இந்தியை கற்கலாம். பிரெஞ்சு மொழி இன்றைக்கு பல பள்ளிகளிலே பயிற்றுவிக்கப்படுகிறது. எங்களுக்கு தமிழும் ஆங்கிலமும் போதும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். எங்களை கட்டாயப்படுத்தாதீர்கள். எங்களுக்கு எங்களுடைய தாய்மொழி, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி என்று கூட அல்ல, உலக மொழிகளுக்கே தாய்மொழியாகிய தமிழை எங்களுக்கு போதும் என்று சொல்லுகிறோம். தொடர்புக்கு எங்களுக்கு ஆங்கிலம் போதும் என்று சொல்லுகிறோம். அவ்வளவுதான்.
இந்தியை கட்டாயமாக்கின்ற நோக்கத்தோடு மறைமுகமாக சமஸ்கிருதத்தை நுழைப்பதற்காக ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், தேசிய கல்விக் கொள்கைக்கு கையெழுத்திடவில்லை என்றால் தமிழ்நாட்டுக்கு கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை தர மறுக்கிறேன் என்று ஆணவத்தோடு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். அதை கண்டித்து கடந்த 25ஆம் தேதி அன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் 68 இடங்களில் நாடு தழுவிய மாபெரும் போர்க்களத்தை மாணவர் அமைப்புகள் ஒன்று கூடி நடத்தி காட்டியிருக்கிறது. இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய IIT நிறுவனத்திற்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வருவதாக அறிவிப்பு இருந்தது. மாணவர்களுடைய போராட்டம் பெரும் எழுச்சி மிகுந்ததாய், தன்னெழுச்சி கொண்டதாய் இன்றைக்கு உருவாகி இருக்கிறதை உணர்ந்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் இன்னும் ஓயப்போவதில்லை என்பதை ஒன்றிய பாஜக அரசு சற்று உணர தொடங்கி இருப்பதாக நான் கருதுகிறேன். அதனால்தான் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சென்னைக்கு வர வேண்டியவர் வராமல் தவிர்த்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அவருக்கு இணை அமைச்சராக இருக்கக்கூடியவரை இன்றைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர் இங்கே இன்றைக்கு IIT நிறுவனத்தில் நடைபெறுகிற ஒரு நிகழ்வுக்கு வந்திருக்கிறார். அவருடைய வருகையை முழுவதுமாக தமிழ்நாடு மாணவர் அமைப்புகள் கண்டிக்கிறது, எதிர்க்கிறது. வெளியே போ, தமிழ்நாட்டை விட்டு வெளியே போ என்று சொல்கிற வகையில் கருப்புக்கடி போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தினோட நோக்கம் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து நடத்துகிற அத்துமீறல், ஆணவத்தன்மை, மொழி திணிப்பு, இந்த சர்வாதிகார தன்மையை எதிர்த்துத்தான் இந்த கூட்டமைப்புகள் இன்றைக்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டு கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியினை ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிதி அது. இது ஒன்றும் இன்றைக்கோ நேற்றைக்கோ தொடங்கிய அந்த நிதி பங்கீடு அல்ல. இது ஏற்கனவே ஒப்புக்கொண்டது. ஒப்புக்கொண்ட துறைக்கு வழங்கப்பட வேண்டியது, ஒப்புக்கொண்ட திட்டத்திற்கு வழங்கப்பட வேண்டியதையே தடுத்து நிறுத்துவேன் என்று சொல்கிற ஆணவ போக்கத்தை எங்கிருந்து அவர்கள் பெற்றார்கள்? இந்த ஆணவம் எங்கிருந்து வருகிறது? நாக்பூரிலிருந்து வருகிறதா? RSS சொல்லி பேசுகிறார்களா? இதை தமிழ்நாடு அனுமதிக்காது. நீங்கள் வழங்க வேண்டிய நிதியே தர மறுக்கிறீர்கள் என்று சொன்னால் வரிகொடா இயக்கமாக மாறும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்கிறார், அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது மிகப்பெரிய போர்க்களத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிற இந்த போர்க்களம் என்பது இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் தொடர்ந்து பரவ தொடங்கி இருக்கிறது. எனவே இந்த போர்க்களத்தை முடித்து வைக்கின்ற ஒரு வாய்ப்பாக ஒன்றிய பாஜக அரசிடம் இருக்கிறது. மொழி திணிப்பு என்ற பெயரால் இந்தியை எதற்காக நாங்கள் கல்வி படிக்க வேண்டும்? உத்தரப்பிரதேசத்தில் வாழக்கூடியவர்கள் இந்தியை மட்டும் படிக்கிறாங்க, அவங்களுக்கு மும்மொழி கொள்கை கிடையாது. பீகாரில் இருக்கவங்களுக்கு மும்மொழி கொள்கை கிடையாது. எங்களுக்கு எதுக்கு அப்ப இந்தி? எங்களுக்கு மட்டும் எதுக்கு மும்மொழி கொள்கை? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒரு தமிழை படின்னு சொன்னால் எப்படி திணிப்போ, அப்படிதான் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் மீது இந்தியை படிக்க வேண்டும் என்று சொல்வதும் திணிப்பு. அது ஒவ்வாது, ஏற்றுக்கொள்ளாதது. விரும்புகிறவர்கள் படிப்பது என்பது வேறு. விரும்புகிறவர்கள் எந்த உடையும் உடுத்தலாம், எந்த மதத்தையும் பின்பற்றலாம், எந்த உணவும் ஏற்றுக்கொள்ளலாம். விரும்பாததை திணிப்பது என்பது தவறானது. அந்த ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையைத்தான் இன்றைக்கு மொழியிலும் நாங்கள் உரிமையோடு இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். மொழி சமத்துவம் வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமானது. மொழி சமத்துவம் இந்த இந்திய ஒன்றியத்தில் எல்லா மாநிலத்து மக்களுக்கும் எல்லா மொழி பேசுகிற மக்களுக்கும் உண்டு. அதை தடுக்கவும் அதை பறிக்கவும் நினைக்கிற ஒன்றிய பாஜக அரசுக்கு இந்த கண்டனம் எதிரொலிக்கும். மிக முக்கியமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பதைப் போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தி எழுத்துக்கள் அழிக்கப்படுமேயானால் எப்படி இந்தி தெரிந்தவர்கள் வட மாநிலத்தவர்கள் வந்தால் தெரிந்து கொள்வது என்ற கேள்வி எழுப்பிய பொழுது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வட மாநிலங்களுக்கு போனால் எப்படி அவர்கள் வழியை தெரிந்து கொள்கிறார்கள், எப்படி அவர்கள் வேண்டியதை கேட்டு பெற்றுக் கொள்கிறார்களோ அப்படியே வடநாட்டவர்களும் இங்கே கேட்டு தெரிந்து கொள்ளட்டும் என்ற முழக்கம் தொடங்கி இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு போர்க்களத்திற்கு, புரட்சிக்கு மாற்றுகிற சூழலை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து செய்கிறது. இதை இன்றைக்கு கண்டித்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த கண்டனம் ஏதோ இன்றைய ஒன்றோடு ஒரு நாளோடு முடிய போவதல்ல, இது தொடர் போராட்டமாய் இருக்க போகிறது. தமிழ்நாடு போராடும், தமிழ் மொழியை காக்கின்ற இந்த போர்க்களத்தில், தமிழர்கள் உரிமையை காக்கின்ற இந்த போர்க்களத்தில் நாங்கள் முன்கள படை வீரர்களாக இந்த மாணவர் அமைப்புகள் ஒன்றாக இருந்து போராட தொடங்கி இருக்கிறோம். 1965 ஏற்பட்ட அந்த மாணவர் போராட்ட களத்தை போல இன்றைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த போராட்ட களம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மூலை முடுக்கெல்லாம் தொடங்கி இருக்கிறது. அன்றைக்கு இந்த ஊடகங்கள் இல்லாத காலகட்டம் என்பதனால் தமிழ்நாட்டில் மட்டுமே இருந்த அந்த போர்க்குளம் இந்த போர்க்களம் எப்படி மாறி இருக்கிறது என்றால், இன்றைக்கு பஞ்சாபுக்கு வருகிறது, கர்நாடகா தொடங்கி இருக்கிறது, தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா என்று தொடங்கி இருக்கிறது. வட மாநிலங்களும் அவர்கள் மொழி முக்கியம் என்பதை உணர தொடங்குகிற காலம் வருகிற பொழுது வரும், நிச்சயம் வருகிற நேரத்தில் இது போன்ற சர்வாதிகாரிகள் நாட்டை ஆள்வதற்கு இருக்க மாட்டார்கள் என்பதைத்தான் இது எடுத்துரைக்கும். இந்த போராட்டம் வெல்லும், வெல்லும்.